Hey hi guys, ZN ஷோஸை subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ZN ட்ராமாஸ்னு நமக்கு ஒரு சேனல் இருக்குது. அதில் ரொம்ப மிஸ்டீரியஸான, த்ரில்லரான, கொஞ்சம் ரொமான்டிக்கான ட்ராமாஸ்லாம் அப்லோட் பண்ணுவேன். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay guys, so welcome to the ZN Shows guys. Preethi, உன் பாய் ஃப்ரெண்டு நேம்ட ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன? மோஹித், இது பிரீத்தியே தான். பிரீத்தி, உன்னை கொலை செஞ்சது யாரு? காய்ஸ், வீட்டுக்கு கிளம்பலாம். ஆமா அண்ணன், போயிடலாம். இந்த விரலை எடுக்காது. இதில் இன்னொரு விஷயம் இருக்கு. நாம 2 பேர் இல்லாமல் 3 பேர் இருந்து வேணும்னு சொன்னால் ரிசல்ட் இதை விட ஸ்ட்ராங்காக இருக்கும். காஜல், ம். காய்ஸ், ஃபாஸ்ட்டாக இங்கேருந்து கிளம்பிடலாம். 1 மினிட். இதை இப்படி பாதியிலே விட்டுட்டு நம்மளால் போக முடியாது. இல்லை, இதை விட்டுட்டு போனால் ப்ராப்ளம் பெருசாயிரும். விரல் எடுக்காதீங்க. காஜல், கேண்டில்ஸை பற்ற வை. Kajal, Kajal, just do it. 3 பேரும் ஃபிங்கர்ஸை வச்சுக்கோ. இப்போ அந்த ஆன்மா கிட்ட வேண்டலாம். பிரீத்தி, உன்னை கொலை செஞ்சது யாருன்னு எங்களுக்கு சொல்லுவியா? ரிஷி, என்ன காரியம் பண்ற? ஓ காட், அது ஒரு பூனை தான்.
காஜல், காஜல், எனக்கு ரொம்ப பயமாக்கி. காஜல் ப்ளீஸ் ரிலாக்ஸ். எனக்கு ரொம்ப பயமாக்கி, எனக்கு ரொம்ப பயமாக்கி. காஜல் ரிலாக்ஸ். இதை செஞ்சது யாருன்னு எனக்கு தெரியும். இதுக்கு அவங்க நிச்சயம் பதில் சொல்லியே ஆகணும். ஓ காட், பார்த்தீங்களா? கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண லண்டன்லேருந்து ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் வந்திருக்காங்க. நியூஸ்லேயே வந்திக்கி. ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட்டா? எதுக்காக? பிரீத்தியோட டெத்தை இன்வெஸ்டிகேட் பண்ணதான். காய்ஸ், பிரீத்தியோட மரணம் சாதாரண மரணம் இல்லை, அது ஒரு மிஸ்டீரியஸ் டெத். ஷாக் ஆகி அந்த அளவுக்கு இறக்கமே இல்லாமல் யார் அவளை கொண்டிப்பாங்க? பிரீத்தியை மர்டர் பண்ணது நானா இருந்தா ஸ்ட்ரேஞ்சான பவர் எனக்குள்ளே வர சொல்ல நான் அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போய்த்துடுறேன். எனக்கு என்ன ஆகுதுன்னே தெரியல, எதுவும் நினைவுலையும் இல்லை. ஒருவேளை பிரீத்தியை நான் கூட கொலை பண்ணிக்கலாம். எந்த இடத்துல பிரீத்தியோட டெட் பாடி இருந்துச்சோ அந்த இடத்த inch by inch forensic expert அலசுவாங்க. அந்த டெட் பாடி மரத்துக்கு பக்கத்தில் தானே இருந்தது. நேற்று நைட் நாம அந்த மரத்துக்கு பக்கத்தில் தானே இருந்தோம். ஓ காட், ஒருவேளை போலீஸ் நம்மளை தேடி வருமா? ஹேய், பைத்தியம் முடிச்சுட்டா காஜல். இதில் நாம ஒன்றும் செய்யலையே, நாம ஜஸ்ட் போகணும் அவ்வளோதான். நாம எதுக்காக பிரீத்தியை மர்டர் பண்ணணும்? போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்ல மோட்டிவ் ஆஃப் மர்டரை பார்ப்பாங்க. அண்ட் நம்மக்கிட்ட பிரீத்தியை மர்டர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு மோட்டிவும் இல்லை. ஓகே, பிரீத்தியை மர்டர் பண்ணுனது யாருன்னு விஷயத்த அவ ஆவிதான் சொல்ல முடியும். பிரீத்தி டெஸ்பரேட் நம்மக்கிட்ட அதையும் சொல்லிக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நம்ம பிரீத்தியோட ஆவி கூட பேசிட்டு இருந்தோம்னா இந்த ஆவி தோள் மேல கை வச்சு காது கிட்ட வந்து, காஜல்.
என்ன உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் எக்ஸாமுக்காக நாங்கள் ரெடி ஆகிக்கிட்டு இருந்தோம். முகத்தை பார்த்தா நைட்டு தூக்கம் இல்லாத மாதிரி இருக்கி. என்ன இது? என்ன இது? நேற்று நைட் நீங்கள் எங்கே போயிருந்தீங்கன்னு சொல்லுங்க. காட்டுக்கு போயிருந்தோம், வீட்டில் தான் இருந்தோம். இப்போ உண்மையை சொல்லுங்க, எங்கே போயிருந்தீங்க? பதில் சொல்லுங்க. இவங்க 3 பேரும் ரோபிட பார்ட்டியை முடிச்சுட்டு காட்டு வழியே வந்தாங்க. கரெக்டான காய்ஸ்? ஆ கரெக்ட். ஆனால் ஆஞ்சி, இது ரக்ஷா கயிறு வேணும் நீங்கல்ல, அந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? ஃபோனில் நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே. ஆமாம், இது இல்லாமல் 100 விஷயம் சொன்னீங்க. நீங்கள் எதையும் சொல்ல தேவையில்ல, சொல்லாமையே புரிஞ்சுக்கிற பக்குவம் எனக்கு இருக்கு. இப்போ நான் உன் கையில் கட்டி விடுற ரக்ஷா கயிறு. அம்மா ப்ளீஸ் ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க, ஓகே? நான் சொல்கிற வார்த்தையை நீ ஏற்றுக்கிறியோ இல்லை ஏற்றுக்கலையோ, திரிசூல அடையாளத்தோட பிறந்தவ உன் வாழ்க்கையில் வந்து சேருவா. பெரியம்மா, இந்த சூலாயுதம் வேலாயுதம் கதையெல்லாம் ஓன்லி ஃபிலிம்ஸில் தான் வரும். ஆ ஓகே. அது மட்டும் இல்லை பெரியம்மா, இந்த காலத்தில் கேர்ள்ஸ் பாய் ஃப்ரெண்ட் நேம டேட்டோ போட்டுக்கிறாங்க, திரிசூல அடையாளம்லாம் போட்டுக்க மாட்டாங்க. ஏன் மம்மி, அதுதான் இன்னைக்கு ட்ரெண்ட். அரைஞ்சுன்னா கைத டேட்டோ கண்ணத்துல விழும். தெரியும். நீங்க பேசுங்க. ஆஞ்ச், நான் சொல்றத கொஞ்சம் கேளு. அப்படி ஒரு பொண்ணு வருவா, நிச்சயம் வருவா. எப்போ வருவாமா? வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு, ரோஸ் டே அன்னைக்கு, ப்ரோபோஸ் டே அன்னைக்கு, ஏகாதசி அன்னைக்கு வருவா. ஏகாதசியா? What is Ekadashi? உங்க தலை வாய மூடுங்க. ஆஞ்ச், நாளைக்கு ஏகாதசி. அந்த ஆண்டவன் அருள் இருந்துச்சுன்னா நாளைக்கு அந்த பொண்ணை சந்திக்கலாம். ஆமா, நீங்க வசந்த பஞ்சமி, சங்கடஹர சதுர்த்தி, ஆசாட ஏகாதசி, துர்கா அஷ்டமி, அமாவாசைக்கு கூட நீங்க அதை தான் சொன்னீங்க. டியூட், என்ன பாஷை இதெல்லாம்? வேலண்டைன்ஸ் டே தெரியுதோ இல்லையோ, உனக்கு இதெல்லாம் நல்லா தெரியுது. ப்ரோ, நம்ம ஒரே ஜென்ரேஷன் ஆயிருந்தாலும் நமக்குள்ள எவ்வளோ ஜென்ரேஷன் கேப். வாயை மூடுறியா? போயிங்கேந்து. ஆஞ்ச், என் வார்த்தையை கொஞ்சம் கேளு. உனக்கு ஆபத்து நெருங்குதுங்கிற. ஆமா, ஒவ்வொரு செகண்டும் நம்மள ஆபத்து சூழ்ந்திக்கு. காலேஜ் போகும்போது ஆபத்திக்கு, மாடி ஏறும்போது ஆபத்திக்கு, ரோட் கிராஸ் பண்ண கூட சொல்ல ஆபத்திக்கு. இங்க பாருங்க, உங்களோட ஆசீர்வாதம் மட்டும் எனக்கு போதும். அதுதான் எனக்கு ஷீல்டு, வேற எதுவும் எனக்கு தேவையில்ல. அது இல்லை அஞ்ச், காலேஜுக்கு டைம் ஆச்சு, கிளம்பலாமா? ஆ பாய் மம்மி. Thank you அண்ணா. ரக்ஷா கவசம் நான் இல்லை அஞ்ச், அந்த பொண்ணு தான். அம்மா தாயே, நம்ம குடும்பத்தை நீ தான் காப்பாற்றணும். கருணை காட்டு தாயே. என் பையன்ட வாழ்க்கையை காப்பாற்றக்கூடிய அந்த பொண்ணு எங்கே கண்ணு காமி.
இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கி. சாப்பாடும் நல்லா இருக்கு. ஆனால் மெஸ்ஸுக்கு டைமுக்கு போனால் தான் சாப்பாடு கிடைக்கும். 8 o'clock போனால் மட்டர் பன்னீர் கிடைக்கும். 8:10க்கு போனால் பட்டாணி தான் கிடைக்கும். 8:30க்கு போனால் எல்லாம் காலி ஆகிரும். உன்னோட ரூமில் நீ தனியாக இருக்கியா இல்லை வேறு யாராவது பொண்ணுங்க இருக்காங்களா? ஆ, இங்கே ஒரு பொண்ணு இருக்கிறதா வார்டன் சொன்னாங்க. ஆனால் நான் இன்னும் பார்க்கல. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வருவாளாம். சரி விடு, நீ தனியாக இருக்கியோன்னு பயந்த. கூட ஒரு துணை இருக்கிறது நல்லது தான். ஆ ஆ எனக்கும் துணை ஆயிக்கும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் உன் லட்சியத்தை மட்டும் நீ மறந்துடாத. என் லட்சியம் அம்மாவை தேடுறது. அதை நான் மறந்துடுவேனா? அதை என்றைக்கும் என்னால் மறக்க முடியாது. உங்கள் அம்மா இருக்கிற இடத்துக்கு உங்கள் அப்பாவால் தான் கூட்டிகிட்டு போக முடியும். நீ ஃபஸ்ட்டு அவரை பார்க்கணும். ஆனால் நான் அவரை சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஒரு வார்த்தை பேசினதில்லை. இந்த நிலைமையில நான் எப்படி அவரை மீட் பண்ணி நான் தான் அவரோட பொண்ணுன்னு சொல்ல முடியும்? ஒருவேளை அவர் என்னை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா? வருடங்கள் கடந்து போகலாம். ஆனால் ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் இடையில உள்ள உறவுகள் மாறாது. ரத்த சம்பந்தம் உறவை ஏற்படுத்தி தரும். அவசியம் நீ அவரை போய் சந்திச்சுட்டு வா. அவரோட உங்கள் அம்மாவை தேடுறதுக்கு முயற்சி எடு. போவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் பேசுகிற. சீத்திட பாடி இதில் சார். எனக்கு சக்தி கொடுங்கம்மா. எனக்கு தேடக்கூடிய சக்தியை கொடுங்கம்மா. இப்போ அவள் எங்கே இருக்கான்னு காட்டுங்க. புரோஹிதர் சொன்ன வார்த்தை பளிச்சு நான் தேடுற அந்த பொண்ணு அஞ்சை தானாகவே தேடி வர்ற மாதிரி செய்யுங்க.